நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சைனாவில் போய் அவர் அங்க இறங்கி அடுத்த நொடியே அமெரிக்க அதிபர் Trump அவருக்கு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத மிகப்பெரிய தாங்க முடியாத அடியை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் சைனாவுக்கு போய் அவர் அங்க இறங்கின அடுத்த கணமே அமெரிக்காவுக்கும் முக்கியமா Trump அவருக்கு எதிராக கொடுத்திருக்காரு. சோ இதை கேட்டு அடுத்தபடியா என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம கப் சிப்புன்னு எதுவுமே பேசாம சைலண்ட் ஆன அமெரிக்க அதிபர் Trump அந்த அளவுக்கு மோடி அவருடைய முழு பவரையும் தற்போது சைனா அங்க போய் இறங்கி நரேந்திர மோடி அவர்கள் இந்த உலகத்துக்கே வெட்ட வெளிச்சம் ஆக்கி காட்டியிருக்காரு. சோ இதனால சைனா அவங்களே கொஞ்சம் ஆடி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சைனாவில தான் இந்த உச்சி மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. சைனாவில இருந்துகிட்டே சைனாவையே கொஞ்சம் கதி கலங்க வச்சிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். சோ அது எல்லாமே ஒண்ணுன்னா என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது நம்ம இந்தியா கூட கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமா மிகப்பெரிய அளவுல நட்பு நாடாக தாங்க இருந்துச்சு அமெரிக்கா. ஆனா திடீர்னு Trump இரண்டாவது முறையா அவரு பிரதமர் பதவியை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாரு. அடுத்தடுத்துன்னு இந்தியாவுக்கு எதிரான செயல்ல தொடர்ந்து Trump அவர் ஈடுபட்டதால கம்ப்ளீட்டா நம்ம இந்தியாவுக்கும் அதே போல அமெரிக்கா இரண்டு நாட்டுக்கும் இடையே அந்த நல்லுறவை அப்படியே தொடர முடியாம போயிருச்சு Trump அவர் அதிபர் ஆனதால. இப்படி இருக்க அமெரிக்கா அவங்க கிட்ட தொடர்ந்து நம்ம இந்தியா வர்த்தகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஐம்பது சதவீத வரியை அடுத்தடுத்து நம்ம இந்தியா மேல Trump அவர் விதிச்சிருந்தாரு. ஸோ அதுக்கு அடுத்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப டீட்டெயிலாகவே தெரியும். இப்படி இருக்க தற்போது சைனாவுக்கு பிரதமர் அவர்கள் ஏழு வருஷம் கழிச்சு போயிருக்காரு. அதுவும் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா உடனான அந்த வர்த்தக கதவை நம்ம இந்தியா இழுத்து மூடிட்டு, ஏன்னா ஐம்பது சதவீத வரி போட்டா நம்ம இந்தியா அமெரிக்கா கிட்ட கெஞ்சி கூத்தாடி அந்த வரியை குறைச்சி அடுத்தடுத்து மீண்டும் அமெரிக்கா கிட்ட நம்ம இந்தியா வர்த்தகம் பண்ணுவாங்க அப்படின்னு Trump அவர் நினைச்சிருக்காரு. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் உங்களுடைய சவகாசமே தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா உடனான அந்த வர்த்தக கதவை இழுத்து பூட்டிட்டு இப்ப அடுத்தபடியா புதுசா நாற்பது நாடுகளுடன் அமெரிக்காவுடன் செய்த அந்த வர்த்தகத்தை விட அதிகப்படியான வர்த்தகத்தை இந்த சைனாவுக்கு போன உச்சி மாநாட்டில் நரேந்திர மோடி அவர்கள் இந்த புதிய வர்த்தக தொடர்பை உருவாக்கியிருக்காரு. அதாவது சைனாவுக்கு ஏழு வருஷம் கழிச்சு போயிருக்க நரேந்திர மோடி அவர்கள் அங்க நம்ம india china மட்டும் கிடையாது, ரஷ்யா, பிரேசில், முக்கியமா ஐரோப்பிய நாடுகள், ஆசிய நாடுகள், இப்படி ஏறக்குறைய அமெரிக்கா அவங்களை எதிர்த்துக்கிட்டு அவங்களுக்கு மேல கோபமா இருக்கிற பல நாடுகள் இந்த உச்சி மாநாட்டுக்கு அமெரிக்காவை எதிர்த்தும் முக்கியமா சைனா நம்ம இந்தியாவுக்காக இந்த மாநாட்டுக்கு உலக அளவுல இருந்து சுமார் ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகள் இந்த மாநாட்டுல வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நம்ம நரேந்திர மோடி அங்க போய் இறங்கின உடனே அடுத்த கணமே நம்ம நரேந்திர மோடி அவர்கிட்ட பேசுறதுக்காக சுமார் நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் நரேந்திர மோடி அவர்கிட்ட ஓடி வந்திருக்காங்க பேசுறதுக்காக. அதாவது நம்ம இந்தியா உடனான அந்த வர்த்தகத்தை ஏற்படுத்திக்கிறதுக்காக சுமார் நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் நீ நான் அப்படின்னு முண்டி இட்டுக்கிட்டு நரேந்திர மோடி அவர்கள் கிட்ட சுமார் நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் நம்ம இந்தியா உடனான அந்த புதிய வர்த்தக ஒப்பந்தத்துக்குள்ள நாங்க வரோம் நாங்க வரோம் அப்படின்னு நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் ஆர்வம் காட்டியிருக்காங்க. ஸோ இதுல சைனா அவங்களுக்கே இதுல மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த மாநாடு நடக்கிற இடம் என்னமோ சைனாவில், ஆனா சைனா அவங்களோட யாரும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா நாங்க சைனா கூட வர்த்தகம் பண்ணிக்கிறோம், சைனா கூட நாங்க வியாபாரத்தை புதுசா தொடர போறோம் அப்படின்னு பெருசா சைனா அவங்களுடன் வந்து எந்த நாடுமே பெருசா ஆர்வம் காட்டல புதுசா வியாபாரம் துவங்குறதுக்கு. ஆனா நம்ம இந்தியா இந்த பக்கம் அமெரிக்கா அவங்களுடைய வியாபாரத்துக்கான அந்த கதவை மூடிட்டு புதுசா இந்தியா வியாபாரம் துவங்குறதுக்கு உலக அளவில் இருந்து ஆர்வம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு நம்ம இந்தியா சொன்ன அடுத்த கணமே சைனா அவங்கள விட மிகப்பெரிய அளவில் நம்ம இந்தியா மேல வியாபாரம் பண்றதுக்கு உலக நாடுகள் சுமார் நாற்பதுக்கும் அதிகமான நாடுகள் புதுசா தற்போது வியாபாரம் பண்றதுக்கு ஆர்வம் காட்டியிருக்காங்க. மோடி அவர்கள் சைனாவுக்கு இந்த உச்சி மாநாட்டில் போன அடுத்த கணமே மோடி அவர்களை பார்த்து புதுசா வியாபாரம் துவங்குறதுக்கு நிறைய நாடு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் Trump அவர் எதிர்பார்க்காத மிகப்பெரிய அடி, அவர் இனிமேல் மீண்டு வர முடியாத மிகப்பெரிய அடி. இந்த இடத்துல தான் அமெரிக்கா அதே போல Trump அவருக்கும் விழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த உச்சி மாநாட்டில் நரேந்திர மோடி அவர்கள் புதுசா வியாபாரம் பண்றதுக்காக நம்ம இந்தியா கூட தற்போது ஒப்பந்தம் ஆகியிருக்க அந்த தொகை மட்டுமே பாத்தீங்கன்னா சுமார் ஆறாயிரம் லட்சம் கோடி ரூபாய்க்கு புதுசா அடுத்த இரண்டு ஆண்டுக்கு நம்ம இந்தியா கூட வர்த்தகம் பண்றதுக்கு அந்த நாற்பது நாடுகள் அவங்க போட்டிருக்க அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில பார்த்தோம்னா சுமார் ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு புதிய ஒப்பந்தம் நம்ம இந்தியாவுடன் இந்த நாற்பது நாடுகள் சேர்ந்து எல்லாருமே போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் Trump அவர் கனவுல கூட நினைச்சு பார்க்காத விஷயம். ஏன்னா இந்த பக்கம் அமெரிக்கா அவங்க கதவை மூடிட்டாங்க அப்படின்னா, அதாவது எங்களுடன் வர்த்தகம் பண்ணணும்னா ஒன்று எங்க பேச்சை கேட்கணும், இல்லைன்னா நாங்க சொல்ற வரியை கட்டணும் அப்படின்னு அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு எதிராக போட்ட வரி இப்ப நம்ம இந்தியாவுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே பாதிப்பை ஏற்படுத்தல. நம்ம இந்தியா அடுத்தபடியா புதுசா நாற்பது நாடுகள் கிட்ட நட்புறவை ஏற்படுத்திக்கிட்டு அவங்க கூட அடுத்தடுத்துன்னு தற்போது வணிகம் பண்ண போறாங்க. ஆனா அமெரிக்கா அவங்களுடைய நிலை கண்டிப்பா அவங்களுடைய நாட்டு உள்நாட்டு பொருட்கள் தேவையை நிச்சயமா அமெரிக்கா அவங்களால பூர்த்தி பண்ண முடியாத நிலைமை கண்டிப்பா நம்ம இந்தியாவுடனான இந்த வர்த்தக போரால அமெரிக்காவுக்கு ஏற்படும். இதனால தரமற்ற பொருட்கள் அமெரிக்க மக்கள் பயன்படுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனா விலை இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா கிட்ட கொடுத்த விலையை விட அதிக விலை கொடுத்து தரமற்ற பொருட்களை பயன்படுத்த வேண்டிய நிலைமைக்கு தான் அந்த அவலமான நிலைமைக்கு அமெரிக்க மக்கள் எல்லாருமே தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா நம்ம இந்தியாவுக்கு இதனால எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம நம்ம இந்தியா பாட்டுக்கு தற்போது புதுசா இந்த நாற்பது நாடுகளுடான இந்த புதிய வர்த்தக கதவை திறந்து விட்டு நம்ம இந்தியா அடுத்தடுத்துன்னு வளர்ந்துகிட்டு நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டே இருக்கலாம். முக்கியமா அமெரிக்காவுடன் நடந்துகிட்டு இருந்த இந்த வர்த்தக போரை விட இப்ப புதுசா கிடைச்சிருக்க இந்த புதிய நாற்பது நாடுகள் மூலியமா நம்ம இந்தியாவுடைய அந்த வளர்ச்சி சதவீதம் ஆறு புள்ளி ஐம்பதுல இருந்து தற்போது ஏழு புள்ளி இருபத்தி ஏழாக மாறியிருக்கு. சுமார் ஒரு சதவீதம் நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி. இந்த ஒரே உச்சி மாநாடு, இந்த மாநாட்டின் மூலியமா நரேந்திர மோடி அவர்கள் சைனாவில் போய் இறங்கின அடுத்த கணமே நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி அதீத வளர்ச்சி, யாருமே எதிர்பார்க்காத வளர்ச்சியாக ஒரே நாள்ல மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு. ஸோ இதன் காரணமா பங்கு சந்தையிலுமே நம்ம இந்தியாவுடைய பங்கு சந்தை நிலவரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி காண ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அமெரிக்கா அவங்களுடைய நிலைமை எந்த நேரத்துல வேணாலும் சரியலாம், அதாவது சீட்டு கட்டி எப்படி சரியுமோ எந்த நேரத்துல வேணாலும் சரியலாம் அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு உள்ள நிலவிட்டு இருக்கு. ஸோ அதனாலதான் தற்போது Trump அவர்கள் பார்த்தீங்கன்னா கப்பு சிப்புன்னு இருக்காரு. அதாவது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் அதே போல உலக அளவுல சுமார் ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகள் இந்த உச்சி மாநாட்டுல சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து பெரிய நாடுகள் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டை பத்தி இதுவரைக்கும் Trump அவர்கள் நெகட்டிவாகவோ இல்ல எந்த ஒரு கருத்துமே அவருடைய கருத்தை வெளியிடவே இல்லை. ஆனா பொதுவா Trump அவரை எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு யாரையாவது விமர்சனம் பண்ணிக்கிட்டு, யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு, ஏதாச்சும் ஒரு கருத்துக்களை அவ்வப்பொழுது வெளியிட்டுக்கிட்டு ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நபர் தான் Trump அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்ப நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு செப்டம்பர் ஒன்னு சைனாவில தான் தற்போது இந்த கணம் வரைக்கும் இருக்காரு. அங்க போய் இறங்கி சுமார் இரண்டு நாட்களுக்கும் மேலாகவே ஆயிடுச்சு. உச்சி மாநாடும் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட Trump அவர்கள் பேசவே இல்லை. ஏன்னா அமெரிக்கா அவங்களுடைய உள்நாட்டு விவகாரம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே Trump அவரை எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால Trump அவர்கள் என்ன பேசினாலும் கண்டிப்பா அதுல அர்த்தமற்றதாக தான் இருக்கும். நிச்சயமா அமெரிக்க நாட்டுக்கு அது ரொம்ப மோசமான தேவையில்லாத விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே Trump அவருக்கு எதிராகவும் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல நம்ம இந்தியாவுடனான மீண்டும் அந்த பழைய வர்த்தகம் துவங்கணும், இந்தியாவுடனான அந்த நட்பு மீண்டும் நீடிக்கணும், அமெரிக்கா இந்தியா இரண்டுமே நட்பு நாடுகளாக இருக்கணும் அப்படின்னு அமெரிக்க மக்கள் என்னமோ விருப்பப்படதான் செய்யறாங்க. ஆனா Trump அவர்கள் அதுக்கு ஒத்துழைக்காம தொடர்ந்து நேரடியாக நம்ம இந்தியாவை இந்த வர்த்தக போர் மூலியமா தொடர்ந்து Trump அவர்கள் தாக்கிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அது எதை பத்தியுமே கவலைப்படாம நரேந்திர மோடி அவர்கள் சைனாவுக்கு போய் இறங்கி அங்க புதுசா நாற்பது கதவுகளை நம்ம இந்தியாவுக்காக வர்த்தகம் பண்றதுக்காக திறந்து விட்டுருக்காரு. இது நம்ம இந்தியாவுக்கு அடுத்த இரண்டு வருஷத்துல மிகப்பெரிய வளர்ச்சி, யாருமே எதிர்பார்க்காத வளர்ச்சியை அள்ளித்தரப்போகுது. ஆனா அமெரிக்கா அவங்களுடைய நிலைமை தான் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.